அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய வாலா வாலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون، وما نرسل بالآيات إلا تخفيفا. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்விடம் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த நன்னாளில் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆண்டுடைய துவக்கத்தில் மனிதர் உலகம் உலகமெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் காலிபுன் அலா அம்ரி. அல்லாஹ் சொல்றான், மனிதன் விஞ்ஞானத்தில் எவ்வளவு வளர்ந்தாலும் சரி, நான் தான் அதை முந்திக் கொள்வேன் அல்லாஹ் சொல்கின்றான். அந்த வகையில் ஒரு பத்து பன்னிரண்டு நாட்களாக அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் என்ற மாகாணத்தில், கலிபோர்னியாவின் மாகாணத்தில் கலிபோர்னியா என்ற நகரம் பற்றி தீக்கரையாக ஆகி ஆகியிருக்கின்றது. ஏன்னா அமெரிக்கால தீ எரிஞ்சா உலகமே பார்க்குது. ஏன்னா இந்த தீ வந்து மனிதர்களால் ஏற்பட்ட தீ அல்ல, இது மனிதர்களால் செயற்கையாக ஏற்படுத்திய தீ அல்ல, இயற்கையாகவே உருவான தீ. அதனால தான் உலகம் எங்கும் அதை உற்று கவனிக்கின்றது. அல்லாஹ் அப்பப்போ அவனுடைய ஆற்றலை நிரூபித்துக் கொள்வதற்காக சில நேரங்களில் காற்று அதிகமாக வீச வைப்பான். காற்றின் மூலமாக அவனுடைய ஆற்றலை காண்பான் காண்பிப்பான். இரண்டாவது தண்ணியின் மூலமாக, மூன்றாவது பஞ்சத்தின் மூலமாக, நான்காவது நெருப்பின் மூலமாக, ஐந்தாவது எவ்வளவு சொல்லிட்டே போலாம். அவனுடைய ஆற்றலை, நான் இறைவன், என்னை யாரை எனக்கு பிறகுதான் நீங்கன்னு சொல்லி அவனுடைய ஆற்றலை காண்பிப்பதற்காக இந்த மாதிரி சோதனைகளை அல்லாஹ் என்ன செய்வான், அப்பப்போ மனிதர்களுக்கு கொடுப்பான். அந்த வகையில அமெரிக்கால எரியக்கூடிய தீயும் காசா போர் நிறுத்தமும் இது ரெண்டுத்துக்கு என்ன தொடர்பு இருக்குது?
அப்படின்னா கண்டிப்பா தொடர்ந்து இருக்கின்றது. காசாவில் கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாள் போர் நடந்திருக்கின்றது. அதே போல் அமெரிக்காவில் பதினைந்து அல்ல பன்ன பன்னிரண்டு அல்லது பத்து நாள் தான் எரிந்து எரிந்து கொண்டிருக்கின்றது தீ, காட்டு தீ. நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாள் ஒரு நாடை அழித்த எவ்வளவு நெருப்பு வருமோ, எவ்வளவு சேதம் ஏற்படுமோ அந்த சேதத்தை அல்லாஹ் தாலா பத்தே நாள்ல கொடுத்துட்டான். அல்லாஹ் எதற்காக இந்த மாதிரி சோதனைகள் கொடுக்கிறான்னு சொன்னால், மனிதரை அச்சுறுத்து மனிதர்களை அச்சுறுத்துவதற்காக, மனிதரை எச்சரிக்கை செய்வதற்காக அல்லாஹ் தாலா அப்பப்போ கொடுக்கிறான். இன்னைக்கு அமெரிக்கா, நாளைக்கு நம்ம நம்ம இடத்துல அல்லாஹ் கொடுக்கலாம் இந்த மாதிரி சோதனை. அமெரிக்காவை குறை சொல்வதற்கோ அல்லது மிகைப்படுத்துவதற்கோ இதை பேசவில்லை. அல்லாஹ்வின் ஆற்றலை சிந்தித்து அவனுடைய அடையாளங்களை, அத்தாட்சிகளை மனிதன் மனிதனுக்கு காட்டுவான். என்னுடைய ஆதாரங்கள்ல, என்னுடைய அத்தாட்சிகள்ல இது ஒரு அத்தாட்சி நெருப்பும், நேர் வழிக்கு வந்துடு, திருந்திடு அப்படின்னு அல்லாஹ் காட்டுவான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் எத்தனையோ மன்னர்களை பார்த்திருக்கின்றது. இந்த உலகத்தை ஆண்ட நாலு நான்கு நபர்கள், அதுல ரெண்டு பேரும் முஸ்லீம், ரெண்டு பேர் காபீர். நம்ருது, புக்தநசரு, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் சாரி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இஸ்கந்தர் துல்கர்னைன். இவங்க உலகத்தை ஆண்டாங்க. அல்லாஹ் ஆட்சி கொடுத்தா ஆண்டாங்க. இதுல அல்லாஹ்வின் மூலியமாக தூதர் அல்லாஹ் கொடுத்த ஆட்சியாளர்களுக்கு நன்றி செலுத்தி இவங்களாம் உலகத்தை ஆட்சி நடத்தணும். யாரு? முஃமினா முஸ்லிமா இருக்கக்கூடிய ரெண்டு மன்னர்கள். ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? ஃபிரௌன் என்ன சொன்னான்? நைல் நதியில ஓடக்கூடிய ஆறு என்னுடைய கட்டுப்பாட்டுல ஓடுதுன்னு சொன்னான். நான் சொல்றனால தான் அது ஓடுது அப்படின்னு யார் சொன்னது? ஃபிரௌன் சொன்னது. அதே போல நம்ருது பல நாட்களாக மூட்டிய நெருப்புல ஒரு நபியை நிர்வாணமாக தள்ளினார்கள். மனிதர்களே நெருங்க முடியாத நெருப்பை நெருப்பில் ஒரு நபி அவர்கள் என்ன நெருப்பில் தள்ளினார்கள். குல்னா யா நாரு குனி பர்தா வ சலாமன் அலா இப்ராஹிம். அவங்க எவ்வளவு சோதனை, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்.
ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்ற துஆ தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த நேரத்துல ஓதுனாங்க ஹதீஸ். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் இதுவும் வருது. கண்ணியமானவர்களே, எவ்வளவு துன்பம் பட்டிருப்பார் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவருக்கு அல்லாஹ் ஒத்துழைப்பு கொடுத்தானா இல்லையா? உலக மக்கள் கண்ணுக்கு அது நெருப்பா தெரிஞ்சது. ஆனா அவர் சொர்க்கத்துல போய் ஒரு மிதமான ஒரு கூலிங்கான இடத்துல அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்தான். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அண்ணன்மார்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அவரை பொறாமையினால கிணத்துல தள்ளாங்க. ஒரு கட்டத்துல அவரை மார்க்கெட்ல விற்று அதை அதை விட்டு அந்த காசு ஆக்கி அவர் சாப்பிட்டாங்க. பல கொடுமைகளை படுத்தினார்கள். எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ் எப்போ உயர்த்த நினைக்கின்றானோ உயர்ந்த இடத்துல அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா வைத்தாங்க இல்லையா? ஒரு நாடு இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். அந்த நாட்டு மக்களுடைய சாபம் சும்மா விடாது. விடுமா? கண்டிப்பா விடாது. அமெரிக்காவுடைய காட்டு தீ பரவுவதற்கு நான்கு காரணங்கள் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். முதல் வந்து இறைவனுடைய ஏற்பாடு அல்லது இறைவனுடைய சாபம் முதல் காரணம். உலகத்தின் நடுத்தர மக்கள் சொல்லக்கூடிய ஒரு நான்கு காரணங்கள். நாங்களும் நீங்களும் இங்க சொல்ல பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அல்ல, உலகத்தினுடைய நடுத்தர மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தானே. ஒன்றே, அந்த தீ பரவுவதற்கு காரணம் இறைவனுடைய ஏற்பாடு அல்லது இறைவனுடைய சாபம். இரண்டாவது, மின்னல் தாக்குதலாக கூட இருக்கலாம். மின்னல் தாக்குதலாக கூட இருக்கலாம். மின்னல் தாக்கினால் காட்டுல என்ன மரத்து மேல மின்னல் தாக்கும், அந்த மரம் தீ பிடிக்கும், அவ்வளவுதான். ஃபுல்லாவே காடு ஃபுல்லா தான் பிடிக்கும். காற்று தீ அல்லது காட்டு தீனா காட்டுக்கு மட்டும் தான் தீயா இருக்கணும், இது ஏன் நாட்டுக்கே தீயா இருக்குது? அதான் கேள்வி. மூன்றாவது, மரத்தின் கிளைகள் உரசியின் காரணத்தினால் தீ பரவி இருக்கலாம் அமெரிக்கா. ஏன்னா மரங்கள் அதிகம், அமேசான் காடு அந்த மாதிரி கூடு காடெல்லாம் அங்கதான் இருக்குது. நான்காவது, ஏதோ மனிதர்கள் செய்த தவறுகளால் இருக்கலாம். அப்பப்போ இது நம்ம நாட்டில் கூட நடக்கலாம். சில காடுகளை பற்றி தீ பற்றி எரியும் வெயில் காலங்கள்ல. யாருன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, வீடியோ குடிச்சு என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க, கொளுத்தி போட்டிருப்பாங்க. இது நான்கு காரணங்களுக்காக அமெரிக்காவில் தீ பற்றி இருக்கலாம் என்று உலக மக்கள், நடுத்தர மக்கள் சொல்கின்றார்கள். சொன்ன போதிலும் பெரும்பாலான கருத்து என்ன தெரியுமா? இறைவனுடைய சாபம், மனிதர்களுடைய சாபம், பாதிக்கப்பட்டவர்களுடைய சாபம்.
பாதிக்கப்பட்டவருடைய சாபத்துக்கு தடை இல்லை, பாதிக்கப்படவருடைய அவருடைய பிரார்த்தனைக்கு தடை இல்லை. உடனே அரசை தொடும், உடனே அரசை தட்டும். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எத்தனையோ நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாள் ஒரு நாடனை அழித்த அமெரிக்காவில் இன்று விஞ்ஞானத்திற்கு சார் நெரு தீயணைப்பு சாதனங்களுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நாடு அமெரிக்கா நாடு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு விமானம் இருக்கின்றது, ஒரு பிளை ஒரு ஏர்பிளான், அது என்ன ஆகும்? அதே போய் தண்ணி எடுத்துக்குமா, தண்ணி இருக்கிறதுல அதே தண்ணி எடுத்துட்டு போய் தீயை அணைக்கக்கூடிய சக்தி அந்த விமானத்துக்கு இருக்குது. பல விமானங்கள் அமெரிக்காவில் இருக்குது. படைபலத்தில் அமெரிக்கா குறையில்லை. அல்லாஹ்வின் ஆக்ரோஷத்திற்கு அவர்கள் இரையாகிவிட்டார்கள். ஆனால் இந்த தீயை அவனால எதுவும் செய்ய முடியல, கட்டுப்படுத்த முடியல. என்ன செய்ய முடியல? கலிபோர்னியா என்று சொல்லப்படும் இந்த இடம் வந்து முக்கியமான அமெரிக்காவிலே மிக முக்கியமான நகரமாக இருக்கின்றது. இங்கு நான்கு தரப்பு மக்கள் வசிக்கின்றார்கள். ஒன்று யூதர்கள், இரண்டாவது மிகப்பெரிய செல்வந்தர்கள் அங்கதான் இருக்கிறாங்க, எங்க? கலிபோர்னியா. மூன்றாவது பிரபலங்கள், நட்சத்திரங்கள், நான்காவது ஆட்சியாளர். எந்த அளவுக்கு சொன்னா அதுல ஒரு பேர் சொல்லப்படுகின்றது. அவர் தான் சொன்னாராம், இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க ஆமே காசாவை அழியுங்க, விடாதீங்க, குழந்தையை கொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். காசாவில கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மசீதுகள் தரைமட்டமாக்கினார்கள். எத்தனாயிரம் மசீதுகள்? இரண்டாயிரம் மசீதுகள். நாற்பத்தி ஏழாயிரம் மக்களுக்கு மேல கொல்லப்பட்டார்கள். இஸ்ரேலுடைய பணக்கைதியாக இருநூறு அல்லது முன்னூறு பணக்கைதிகளாகத்தான் காசா மக்கள், ஹமாஸ் மக்கள் என்ன செய்திருப்பாங்க, பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு அதிபராக போறாரு ஆயிரத்தி பதினேழு. அவர் சொன்னாரு, ஜனவரி அண்டா அஞ்சா ஐந்தாம் தேதி பேட்டி கொடுக்கிறார், நான் அதிபராவதற்கு முன்பு காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணக்கைதிகளை விடுவிக்க இல்லாவிட்டால் விடு விடுவிக்காவிட்டால் நான் காசாவிற்கு வளைகுடாவிற்கு நரகம் எப்படி காட்டுவேன் என்று சொன்னார்.
நரகம் எப்படின்னா என்ன அர்த்தம்? காட்டு தீயா ஆக்கிடுவேன், தீயாக ஆக்கி விடுவேன் என்று சொன்னார். ஃபிரௌன் சொன்னான். அதே மாதிரி நம்ரூத், ஃபிரௌன் நம்ரூத் நினைத்தார்கள். அந்த ஆண் குழந்தை இல்லாத ஆக்கினார்கள். இல்லையே இருக்கவே கூடாது. ஃபிரௌன் என்ன செய்தான்? எல்லாரையும் எல்லா ஆம்பளை பிள்ளைங்களும் எல்லாரும் கொலை பண்ண பார்த்தவங்களாம் நீ உயிர் எடுத்துரு. நம்ரூதா தான் சொன்ன, ஆண்களும் பெண்களும் இணைவதற்கு தடை செய்தான். இவங்க இணைஞ்சிட்டா என்ன ஆகும்? ஏதோ ஆம்பளை குலம் பிறந்துடும், என்னோட ஆட்சிக்கு ஆபத்து வந்துடும், தடுக்கலான்னு சொல்லி ஏதோ ஒரு முயற்சி செய்தான். கடைசியில மண்ணை தான் வாரி கவ்வினான், கவ்வினார்கள் இவங்க இரண்டு நபர்கள். அதே போலத்தான் அல்லாஹ்வுடைய இல்லமாக இருக்கக்கூடிய இரண்டாவது உலகத்தின் இரண்டாவது இல்லமாக இருக்கின்ற பைத்துல் முகத்தஸை தரைமை தரைமட்டம் ஆக்குவேன் என்று சொன்னவன் நான் ஊரை நடுத்துல இருக்கிறான். காசாவில் நானூத்தி அறுபத்தி ஒன்பது நாள் நடந்த போரின் நஷ்டம் நாற்பது பில்லியன் டாலர். அதே போல் அமெரிக்காவில் பத்து நாள்ல நடந்த சேதம் தீக்கரை ஐம்பது பில்லியன் டாலர் நஷ்டம் என்று சொல்லுகின்றது ஆய்வறிக்கை. அதற்கு மேலாக இருக்கலாம். பெரிய பெரிய கட்டிடங்கள், பிரபலங்கள் எல்லாருமே நடுத்தர நிற்கிறாங்க. மக்கள் போக முடியல. நூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த தீயினுடைய வேகம் இருக்கின்றது. ஏதோ தண்ணி அடிக்கிறாங்க, அதை ஒன்றும் தண்ணி தெளிச்ச மாதிரி தான் தெரிஞ்சு ஏதோ அதை அணைக்க முடியல. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, இது அமெரிக்காவுக்கு மட்டும் படிப்பினை இல்லை, நமக்கும் ஒரு படிப்பினை தான். இதுல எல்லாருமே படிப்பினை பெறுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அப்பப்போ தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் தஆலா காட்டிக்கொண்டே இருப்பான். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்திலிருந்து படிப்பினை தருவதற்கு எல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அதே மாதிரி காசாவில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விதமான ரஹாத்தையும் சுதந்திரத்தையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.